சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் நேற்றைய தினம் கரூர் போனதாக ஒரு தகவல் வந்துச்சு. அதனால் உங்களை நேரில் சந்தித்து அது சம்பந்தமான எதை அந்த மருத்துவமனை இதெல்லாம் நீங்கள் நேரில் கள ஆய்வு பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
நேற்றைய தினம் இந்த நாற்பது பேர் கரூரில் இறந்த இடத்துக்கு நான் சென்றேன். அங்கே அந்த இடத்த பார்த்து சுற்றி பார்த்து ஆய்வு செய்யும் பொழுது, பார்வையிடும் பொழுது எனக்கு சில ஒரு நிறைய அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக, ரொம்ப ரொம்ப மிக மிக வருத்தமாக இருந்தது. இது எவ்வளவு நிகழ்வு என்னான்றது ஒரு சில அங்கே பகுதி வாழ் மக்கள் அந்த இடத்திலேயே அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேரை விசாரித்தேன். விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க, இது வந்து திட்டமிட்ட செயல், முதல்ல ஒழுங்காக தான் போயிருந்தது, திடீர்னு யாரோ உள்ள புகுந்து வந்து செருப்பு வீசினாங்க. அதாவது வந்து விஜய் வந்து அந்த பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு உடனே அதை பாட்டாக பாடி காமிச்சாங்க. இது பா இது நட இந்த பாட்டை பாடி காமிச்ச போது வந்து அந்த கூட்டத்திலேருந்து செருப்பு வந்து விழுந்துருக்கு, அடி செருப்பு வீசியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன, அந்த இடத்துல ஒரு கட்சி தலைவர் தன்னுடைய ரசிகர்கள், தொண்டர்கள் இதை மீறி வந்து இது ஒரு புதுமுகம் அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசியலே கலக்காத ஒரு நியாயமான பொது பொதுவான மக்கள் அங்கே வந்திருப்பாங்க. இவங்க யாரும் வந்து அதை சொன்னதுக்காக செருப்பு அடிக்க வேண்டிய அதுக்குள்ளே வளர்க்க வேண்டிய வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த இடத்துல இரு அந்த இடத்துல வந்து இது வேண்டுமென்றே அது இவங்க இந்த கட்சிக்கு வேண்டாம் எதிர்ப்பானவர்கள் யாரோ வந்து இந்த செயலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தொண்டை வந்து தன் தலைவன் தலைவனை பார்த்து செருப்பு அந்த தவறு நடக்கிறது வாய்ப்பே கிடையாது இந்த ஃப்ரெண்டா. ஆனால் இந்த இடத்துல சொல்லி பார்க்கும் பொழுது காவல்துறை, அதாவது உளவுத்துறை எவ்வளோ பேர் அங்கே கூட கூடுவாங்க. ஏன்னா அவர் மாநாடு நடத்தும் பொழுதும் இதற்கு முன்பாக வந்து அங்கே கா நாமக்கல்ல வந்து மீட்டிங் பேசும்போதும் எவ்வளோ கூட எவ்வளோ ஜனங்கள் கூடனாங்க அப்படின்ற கணக்கு வச்சு இந்த இடத்துல எவ்வளோ கூடுவாங்கன்ற போது அப்ரா அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கு பண்ணி இவ்வளோ ஜனம் வரலான்ற ஒரு எஸ்டிமேட் போட்டு கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கணும். ஏன்னா காவல்துறை வந்து முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அதை அவரு பார்வை கொண்டு போகணும். அப்போ அவங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலோ இல்லை சொல்லிட்டு இது மேலே இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போறன்ற மாதிரி வந்து காவல்துறைக்கு ஒரு உத்தரவு போட்டு இவ்வளோ ஜனங்கள் வருவாங்கன்றது நம்ம ஒரு உஷாராக வந்து ஒரு எஸ்டிமேட் வச்சுக்கோ. இவங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது வந்து நம்மளுடைய கடமை கடமை அது மக்களை வந்து மக்களை காப்பாற்றுற நோக்கத்தில் நம்ம இருக்கணும். யார் வராங்க பேசுகிறாங்க அது முக்கியமில்லை. அந்த அந்த இடத்துல போகும்போது மக்களை காப்பாற்றுற ஒரு நோக்கம் இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையான எண்ணம் வந்து அந்த இது முன்னெச்சரிக்கை அரசு வந்து நடவடிக்கை எடுக்க தவறிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல எல்லாத்தையும் சுற்றி பார்க்கும்போது இந்த தொண்டர்களும் வந்து ஒரு தன்னொழுக்கத்தோட வந்து க கட்டுப்படாமல் இல்லை. அந்த கட்டு தொண்டர்கள் வந்து கட்டுப்பாடாக இருக்கிற அளவுக்கு இந்த கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு முன்ன முன்னெச்சரிக்கையாக மாநில மாவட்ட நிர்வாகிகளை விட்டு இப்படி வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தால் இந்த கூட்ட நெரிசலை தவிர்த்திருக்கலாம். இந்த கூட்ட நெரிசலை பண்ண நடக்கும்போது எல்லாம் முடிஞ்சு ரொம்ப வேகமாக வாங்கி அது அந்த சமயத்தில் வந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க இம்மிடியட்டாக சொல்ல முடியாது. ஆனால் உடனே வந்து இவர் என்ன பண்ணுறாரு, அங்கிருந்த தொண்டர் கூட இருந்து இறந்துட்டவங்களும் கூட இருந்து அதை பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு தன்னை காப்பாற்றின்னு உடனே நானே இதை மீடியாவில் பார்த்தேன். அவர் வந்து காரில் ஏறி உடனே போகிறாரு. எல்லாம் ப்ரெஸ் பண்ணி பின்னாடியாக வராங்க, இது எப்போ இறந்துருக்கிறாங்க, நீ போயிட்டே இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ தொண்டை வந்து இறந்த இடத்துல மக்கள் இறந்த இடத்துல தொண்டனா மக்கள் யாரோ போதும் இறந்துருக்க இறந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கணும். அப்போ அந்த இடத்துல இருந்து நிகழ்வை கவனிச்சு அந்த இடத்துலயே வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாமல் இவர் எஸ்கேப் ஆயினாரா வீட்டுக்கு போயிட்டார். அங்கே போயிட்டு வீட்டில் உட்காந்து வீடியோ பற்றி பேசுகிறார். நடந்த சம்பவத்த இடத்துல தான் நின்று அந்த அதை எதிர்கொள்கிற அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கை எடுத்து செயல்படுறவன் தான் ஒரு கட்சியினுடைய உண்மையான தலைவன், ஒரு தைரியமான ஒரு விவேகமான த தலைவனாக இருக்க முடியும். அங்கே இருக்கிற சத்தம் விட்டுட்டு மா மக்களை விட்டுட்டு நீ போய் நேராக வீட்டில் உட்காந்துக்கிற சொன்னால் உனக்கு அரசியல் நடத்துறதுக்கு ஒரு தைரியம் இல்லை, திறமை இல்லை, ஆன் பண்ண அது இந்த இதை வச்சு பார்க்கும்போது அரசியலுக்கு வர்றதுக்கு தகுதி இல்லை. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு தவெக தலைவர் விஜயம் ஒரு காரணம். இந்த வந்து வந்திருந்த இவ்வளவு கூட்டங்கள் வரும்னு ஒரு எஸ்டிமேட் போட்டு அதுக்கேற்றார் போல் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்காது இரண்டாவது தவறு. ரெண்டாவது அந்த தவெக தலைவர் அங்கே வந்து வந்து உரையாற்றுவதற்கு ஒரு சிறு சுதந்திரம் இல்லாத அளவிற்கு அவர்கள் கொடுத்த கட்டுப்பாடு இருபத்தி மூன்று கட்டுப்பாடுகள் சரியில்லை என்று உணர்கின்றேன். அது அடுத்ததாக இதை இதை முடித்துக்கொண்டு நான் அரசு மருத்துவமனைக்கு சென்றேன். கரூர் மருத்துவ மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை அங்கே சிகிச்சை பெறுகிறவர்களை நான் நேரடியாக சந்தித்து கேட்டேன். அதில் என்னை பார்த்து இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் இந்த ட்ரெஸ்ஸோடு நேற்று போய் அங்கே போய் அந்த ஒரு பையனை பார்க்க வீடியோ பார்க்கலாம் நீங்கள். அந்த பையன் என்னை பார்த்தா அந்த வலியை தாங்க முடியாமல் அவர் மறுபடியும் என்னை பார்த்தவொன்னு சிரிக்கிறான். அப்போ என் கூட வந்த ஒருத்தர் சொல்றாரு, ஏய் உன்னை பாரு, உன்னை பார்க்கறது எம்ஜிஆரே வந்திருக்கிறாரு, உனக்கு வந்து நல்லா நல்லாயிடும் அப்படின்னு. ஸோ அந்த அந்த சின்ன பையன் அவன் எதையுமே நினைக்காம என்ன பண்ணான், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸர் போன எம்ஜிஆர் போது அவனுக்கு ஒரு ஒரு கலகலப்பு, அவனுடைய தன்னுடைய வலியை மறந்து சிரிக்கிறான். ஸோ எம்ஜிஆர் வந்து எங்கேயுமே வந்து இருக்காரு. இது மாதிரி வந்து எங்கள் காவல்துறையும் இந்த தவெக தலைவர் இனிமே நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் முன்னெச்சரிக்கை நடந்து கொள்வார் என்று நம்புகின்றேன்.